வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோடு கரெக்டாக மேலமெஞ்ஞானபுரம் நியூ சிட்டி பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. கரெக்டாக தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். இதில் அஞ்சு சென்ட் ஒரு பத்து சென்ட் கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலமெஞ்ஞானபுரம் இருக்கிறதுலே தென்காசி மாவட்டத்தில் அப்ரூவல் பிளாட்டில் இருக்க விலை குறைஞ்ச மனையில் இதுதான் இப்போதைக்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம், மெயின் ரோட்லேயே இருக்குது. தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோடு கரெக்டாக தென்காசியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடும். பாவூர் சத்திரத்துக்கு ரொம்ப முன்னாடியே வந்துடும். மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது இந்த லேஅவுட்டு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் கூட வராது இடம். கரெக்டாக ஃப்ளாட்டு. மெயின் ரோட்டு பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். இல்லை வீடே கட்டி குடியேறனா கூட குடியேறிக்கலாம். ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக நிறைய வீடுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி ஒரு பத்து வீடுகளுக்கு மேலே இருக்குது, குடியிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை வீடு கட்டு எடுத்தாலும் சரி, ஒரு நல்ல இடம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஃபியூச்சரில் இதோட ரேட்டு எங்கேயோ போயிடும். பக்கா approval plot, panchayat approval plot. தென்காசிலேயே குறைஞ்ச ரேட்டில் இருக்கிற அப்ரூவல் பிளாட்டு இது மட்டும்தான். நீங்கள் விசாரிச்சுக்கலாம். தென்காசி நியூ சிட்டி இது. இதில் மூணு மூணு பிளாட்டு நம்மகிட்ட வந்திருக்கு. இதில் ஒரு பிளாட்டோட டீட்டெயிலை தான் பார்க்க போகிறோம். கார்னர் பிளாட்டு இதுதான் இடம். கரெக்டாக பத்து சென்ட் இருக்குது. எண்பது அடி அகலமும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு அடி நீளமும் இருக்குது. இதை ரெண்டாவே பிரித்து வச்சுருக்கிறாங்க. அஞ்சு அஞ்சு சென்ட்டாக நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கலாம். அஞ்சு அஞ்சு சென்ட்டாக பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற அளவில் வரும். நீங்கள் மூணு சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கல்லூனி வச்சுருக்காங்க. பேக் சைடில் வேலி போட்டு வச்சுருக்காங்க. ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு, நல்ல ரோடு, நல்ல பெரிய ரோடு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மனை இது. இந்த ரேட்டுக்கு தென்காசியில் சீக்கிரத்தில் கிடைக்காது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த எடுத்து போடலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தில் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும். மெயின் ரோடு கரெக்டாக நூறு மீட்டரில் மெயின் ரோடு வந்துடும். திருநெல்வேலி மெயின் ரோடு தென்காசியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரும், பாவூர் சத்திரத்துக்கு முன்னாடியே ரெண்டு கிலோமீட்டருக்கு பேக் சைடில் பேக்லேயே வந்துடும். பாவூர் சத்திரமே போக வேண்டாம். இதான் நடந்துக்கிட்டு இப்போ போட்டுக்கிட்டு இருக்க டிடிசிபி லேஅவுட்டு. இது மெயின் ரோடு. இந்த கார் போடுறது தான் மெயின் ரோடு. பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு மேலமெஞ்ஞானபுரம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. நடந்தே போயிடலாம். நியூ சிட்டிலேயே இது ஒரு நல்ல பிளாட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முக்கு இணையிற இடத்துல இருக்குது. நாலு பக்கம் ரோடு இருக்குது. இங்கே இதில் தென் பக்கமாக ரோடு, வட பக்கமாக ரோடு, கீழ் பக்கமாக ரோடு, மேல் பக்கமாக ரோடு, கார்னர் பீஸு கரெக்டாக. இதில் வந்து அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு தெருவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் இருக்குது. நீங்கள் வீடு கட்டினாலும் உடனே கட்டிக்கலாம். கரெக்டாக நல்ல கார்னர் பிளாட்டு. இந்த ஏரியாவில் ரேட் டீட்டெயிலு மூணுலேருந்து மூணு பத்து மூணு இருபது இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு கீழே பண்ணலாம். ரேட்டு ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரேட் டீட்டெயில் டெய்லி மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம போடும்போது நீங்கள் அடுத்து சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால ரேட் டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம் வீடு தோப்பு ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.